சிவனுக்காக தம்முடைய உள்ளத்துக்குள்ளேயே ஒரு கோயில் கட்டிய பூசலார். தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டம், ஆவடி வட்டத்தில் உள்ள திருநின்றவூர் எனும் ஊரில் அமைந்துள்ள சிவாலயம். இத்தலத்தின் மூலவர் இருதயாலீஸ்வரர், தாயார் மரகதாம்பிகை. இக்கோயில் உள்ள திருநின்றவூரானது 63 நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் வாழ்ந்த ஊராகும். பல்லவ மன்னன் ராஜசிம்மன் காஞ்சியில் கைலாசநாதருக்கு ஒரு கோயில் கட்டி முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதற்கான பணிகளில் ஈடுபடுகிறான். கைலாசநாதருக்கு ராஜசிம்மன் கோயில் கட்ட முனைந்திருப்பதை அறிந்த பூசலாருக்கு தாமும் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆசை உருவாகிறது. பொருள் வளம் இல்லாத இவர் தம்முடைய உள்ளத்துக்குள்ளேயே ஒரு கோயில் கட்டத் தீர்மானிக்கிறார். இதன்படி பூசலார் ராஜசிம்மன் கோயில் கட்ட கால்கோள் செய்த அன்றே இவரும் தன் மனதுக்குள் கோயிலுக்கு கால்கோள் நடத்துகிறார். மன்னன் கோயில் கட்ட கட்ட இவரும் தன் மனதில் கோயில் கட்டுகிறார். ராஜசிம்மன் கோயில் கட்டி முடிந்ததும் கைலாசநாதரை பிரதிஷ்டை செய்ய நாள் குறிக்கிறான். அதே நாள் அதே முகூர்த்தத்தையே பூசலார் தாம் கட்டிய கோயிலிலும் இறைவன் பிரதிஷ்டைக்கு குறித்துக் கொள்கிறார். அரசனது கனவில் கைலாசநாதர் தோன்றுகிறார். மன்னனை பார்த்து, நீ கட்டும் கோயில் பிரதிஷ்டைக்கு வர இயலாது, இதைவிட பெரிய கோயிலாக பூசலார் என்பவர் திருநின்றவூரிலே கட்டி வருகிறார் என்று சொல்கிறார். விழித்தெழும் மன்னன் பூசலாரை அணுகி, நீர் கட்டியிருக்கும் கோயில் எங்கே என்று கேட்கிறான் ராஜசிம்மன். அவர் தம் உள்ளத்திலே கோயில் கட்டிய கதையையும் அதில் பிரதிட்டை நடந்த விதத்தையும் கூறுகிறார். அரசன் பூசலார் அடியில் வீழ்ந்து, அன்பரே, இறைவன் நான் பொன்னாலும் மண்ணாலும் கட்டிய கலை கோயிலை விட உம்முடைய மனக்கோயிலே பெரிது என்று உவந்து உம் கோயில் பிரதிஷ்டைக்கே வந்திருக்கிறார் என்று கூறுகிறான். இப்படியாக பூசலார் அமர்ந்திருந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆலயம் இதயலீஸ்வரர், அதாவது இதயத்தில் கட்டப்பட்ட ஆலயம் என்ற பெயருடனும் காஞ்சிபுரத்தில் மன்னனால் முதலில் கட்டப்பட்டு இருந்த ஆலயத்தின் பெயர் ஏகாம்பநாதர் ஆலயம் என்றும் ஆயிற்று. சிவனின் மூலஸ்தானத்தில் பூசலார் நாயனாரின் சிலை உள்ளது. இதய நோய் உள்ளவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து திங்கள் கிழமைகளில் வழிபட்டு வந்தால் நோய் குணமாகும் என்பது நம்பிக்கை.